இந்த பவர் வீடரோட மெயின் பர்பஸே ஒரு அடியிலேருந்து 4 அடிக்குள்ள உள்ள போய் களை எடுக்கிறது தாங்க. இன்னைக்கு எவல்யூஷன் எப்படி ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு டிராக்டர் என்ன வேலையெல்லாம் செய்யுமோ நம்ம பவர் வீடர் எல்லா வேலையுமே செய்யும். யூஎஸ்ல அமெரிக்கால என்ன ஸ்டாண்டர்ட்ஸ் இன்ஜின்ஸ் தராங்களோ அந்த இன்ஜின்ஸ் நம்ம பவர் வீடர்ஸ்க்கு, நம்ம இந்தியன் ஃபார்மர்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இன்ஜின் தான் பிரைம். இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரண்ட் ரோட்டரி கொடுத்துருக்கிறது நாங்க தான்.
ஓகே
ஏன் மூணாவது ஒன்று கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இது எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் நெல். ஃபார்மர் வீட்லேயே போய் செட் பண்ணி அவங்களுக்கு ஓட்டி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்துருவோம் ஃபார்மருக்கு.
ஓகே.
அவங்க எப்படி ஃபியூச்சரில் மிஷின் மெயின்டைன் பண்ணிக்கலாம், அதில் என்ன சர்வீஸ் வந்து அவங்களே எப்படி ஹேண்டில் பண்ணிக்கலாம், எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துட்டு வந்துருவோம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
ஸோ இப்போ அக்ரிகல்ச்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிராக்டர், அதோட எவல்யூஷனா மினி டிராக்டர்ஸ் அப்படின்னு நிறைய வந்துருச்சு.
ஆமாங்க.
அப்படி இருக்கிற இந்த கட்டத்துல ஒரு பவர் வீடர் வந்து எதுக்காக வந்து தேவையா இருக்குது, அதோட பர்பஸ் என்னவா இருக்குது?
ஸோ இப்போ டிராக்டர்னு எடுத்துட்டோம்னா மினிமம் 5 அடி 6 அடி வேணுங்க. ஒரு கிராப்புக்கும் உங்களுக்கு கிராப்புக்கும் இருக்க டிஸ்டன்ஸ் வந்து மினிமம் 5 அடி 6 அடி வேணுங்க. பட் இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா இப்போ இருக்கிற கிராப்ஸ் வந்து almost 60 to 75% of the crops வந்துட்டு உங்களுக்கு ஒரு அடியிலேருந்து 4 அடி பார் தான் போட்டிருப்பாங்க. ஒரு கிராப்புக்கும் இன்னொரு கிராப்புக்கும் ஒரு அடியிலேருந்து 4 அடி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இடத்துல டிராக்டர் போறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. ரெண்டாவது, இந்தியாவோட land farm holding capacity வந்து கம்மியாயிட்டே வருது. எல்லா ஃபார்மர்ஸும் லேண்ட் வந்து கம்மியாயிட்டே வருது. லேண்ட் ஹோல்டிங் கெப்பாசிட்டி கம்மியாயிட்டே வரனால எல்லா ஃபார்மர்ஸாலையும் ஒரு டிராக்டர் அஃபோர்ட் பண்ண முடியாது. இப்போ டிராக்டரோட வெஸ்ட் ஜஸ்ட் ஒரு 5% காஸ்ட்ல அவங்க ஒரு பவர் வீடர் வாங்கிட முடியும். இந்த பவர் வீடரோட மெயின் பர்பஸே ஒரு அடியிலேருந்து 4 அடிக்குள்ள உள்ள போய் களை எடுக்கிறது தாங்க.
பொதுவா இப்போ விவசாயத்துல வந்து ஒரு ஒரு முறையும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரியான பயிர் வந்து விளைவிப்போம்.
கண்டிப்பாங்க.
இப்போ ஒரு பயிர் போட்டுட்டா அடுத்த பயிருக்கு அப்புறம் அந்த ஒரு ஒரு பயிருக்குமே வந்து இடைவெளி வந்து வித்தியாசம் இருந்துட்டே இருக்கும்.
ஆமாங்க.
ஸோ ஒரே பவர் வீடரே வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாமா, இல்லைன்னா ஒரு ஒரு பயிருக்கும் ஏத்த மாதிரி பவர் வீடர் வந்து அப்போ வேற வேற வாங்குற மாதிரி இருக்குமா?
அது நம்மகிட்ட டோட்டல் 9 மாடல் பவர் வீடர் இருக்குங்க. இப்போ ஒரு அடிக்குள்ள ஓட்டுற மாதிரி இருக்கிற பேசிக் மாடல், அந்த ஒரு அடிக்குள்ள ஓட்டுற மாடல். அந்த ஒரு அடிக்குள்ள ஓட்டுற மாடல் எடுத்தா ஒரு அடிக்குள்ள ஓட்ட முடியும். பட் அதுக்கு அடுத்த மாடல்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம எனி கிராப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பிளேடு வந்து 2 ஃபீட்லேருந்து 4 ஃபீட் வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது, நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட்டிருந்தீங்க டிராக்டர் இருக்கு அப்போ ஏன் பவர் வீடர் வாங்கணும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எவல்யூஷன் எப்படி ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு டிராக்டர் என்ன வேலையெல்லாம் செய்யுமோ நம்ம பவர் வீடர் எல்லா வேலையுமே செய்யும். ஒரு டிராக்டர் வந்து ட்ராலி போட்டு இழுத்துட்டு போவாங்க, ஏதோ ஒன்று டேங்கரோ ஏதோ ஒன்று போட்டு இழுத்துட்டு போவாங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற தென்னையெல்லாம் போட்டு தேங்காய் எல்லாம் போட்டு எடுத்துட்டு போவாங்க. ஸோ அதே மாதிரி ட்ராலி நம்ம பவர் வீடருக்கு அட்டாச் பண்ணிக்க முடியும். டிராக்டரில் வாட்டர் பம்ப் அட்டாச் பண்ணி தண்ணி இறைப்பாங்க, அதே நம்ம இதில் அட்டாச் பண்ணிக்க முடியும். டிராக்டரில் ஸ்ப்ரே அட்டாச் பண்ணி மருந்து தெளிப்பாங்க, அதையும் பவர் வீடர் அட்டாச் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஒரு மிஷினை வச்சு டிராக்டர் என்ன வேலை செய்யுமோ எல்லாமே பண்ண முடியும்.
அப்ப களை எடுக்கிறது மட்டும் இல்ல, அதையும் தாண்டி நிறைய வேலையும் வந்து பவர் வீடர் வந்து பண்ணுது.
ஆமாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
இப்போ மார்க்கெட்ல நெட்டை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா எக்கச்சக்கமான power weeder வந்து இருந்துட்டே இருக்கு. இதுல வர்ஷா power weeder வந்து மற்ற பிராண்டை விட எப்படி வேறுபட்டு இருக்குது சார்?
அது நம்பர் 1 வந்து இன்ஜினுங்க. எனி வண்டி எடுத்தோம்னா, காரே எடுத்தோம்னா காருக்கு ப்ரைம் மூவர் வந்து இன்ஜின் தான். அது மாதிரி பவர் வீடருக்கும் ப்ரைம் மூவர் இன்ஜின் தான். ஸோ எல்லா கம்பெனியுமே எந்த பிராண்ட் இன்ஜின் யூஸ் பண்ணுறாங்க நம்ம நல்லா நோட் பண்ணணும். ஸோ நம்ம வந்து வர்ஷா ஷின்ரேன்னு சொல்லுவோம். It's a trademark registered brand இது. ஸோ இந்த பிராண்ட் இன்ஜின்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம ஒரு ஃபாரின் கம்பெனியோட கொலாபரேட் பண்ணியிருக்கோம். அந்த கம்பெனி பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 16 கண்ட்ரியில் அவங்க ஓன் ஃபேக்ட்ரி வச்சு ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. காரு, ட்ரக்ஸு, இன்னைக்கு EVC எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கம்பெனியோட டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்ல நம்ம இன்ஜின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால இன்ஜின் வந்து நம்மளோட பெஸ்ட் இன்ஜின் யாரு கொடுக்கும், ஈகோ சீரிஸ் இன்ஜின்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
யூஎஸ்ல, அமெரிக்கால என்ன ஸ்டாண்டர்ட்ஸ் இன்ஜின்ஸ் தராங்களோ அந்த இன்ஜின்ஸ் நம்ம பவர் வீடர்ஸ்க்கு, நம்ம இந்தியன் ஃபார்மர்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இன்ஜின் தான் பிரைம். ரெண்டாவது எங்களோட டெக்னாலஜி. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேக் ரோட்டரி மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் ரோட்டரியில் கியர் டிரைவ் டெக்னாலஜி வந்து எங்களை தவிர இன்னைக்கு டேட் வரைக்கும் இந்தியாவில் எந்த ஒரு கம்பெனிலுமே கிடையாது. நீங்கள் சொன்ன 100 கம்பெனி ஆட்டும் 200 கம்பெனி ஆட்டும் எங்கே வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பேக் ரோட்டரி மிஷின்ஸ்ல கியர் டிரைவே கிடையாது, செயின் தான் இருக்கும். செயின் என்ன ஆகும்னா அடிக்கடி கட் ஆயிரும், லைட்டாக லோடு கொடுத்தா கட் ஆயிரும். பட் கியர் வந்து ஒன்ஸ் போட்டாங்கன்னா 5 வருஷம், 6 வருஷம், 10 வருஷம் வேணாலும் எதுவுமே ஆகாது. லைஃப் லாங் நீ என்ன லோடு வேணா கொடுத்து ஓட்ட முடியும். ஸோ அந்த கியர் டிரைவ் டெக்னாலஜிக்கு மட்டும் நாங்கள் ஆல்மோஸ்ட் 1.5 crores நம்ம அந்த R&Dக்கு மட்டுமே நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி நிறைய இனோவேஷன்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். 1 ஃபீட்ல ஒரு பவர் வீடர் இருக்கு. அது வந்து பார்த்தோன்னா வெறும் 40 கிலோல 1 ஃபீட்ல போற மாதிரி 4 ஸ்ட்ரோக் இன்ஜின்ல பண்ணியிருக்கோம். ஸோ வெயிட்டையும் கம்மி பண்ணி பெர்ஃபார்மன்ஸையும் கூட்டி பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி இனோவேஷன்ஸ் வேறு எந்த கம்பெனிலையுமே கிடையாதுங்க.
ஸோ ஒரு ஒரு பவர் வீடர்லையும் நீங்க இனோவேஷன்ஸ் பண்றப்ப எந்த மாதிரியான சேலஞ்சஸ்லாம் வந்து எதிர்கொண்டீங்க சார்?
சேலஞ்சஸ் வந்து அகைன் ஃபார்மர்ஸ்க்கு அவேர்னஸ் தான். ஃபார்மர்ஸ்க்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எங்கிட்டே வந்து பார்த்தோம்னா 19,000க்கும் பவர் வீடர் இருக்கு, 1,50,000க்கும் பவர் வீடர் இருக்கு. ஸோ ஃபார்மர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டுட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் 30 சென்ட் 50 சென்ட் வச்சிருக்காரு, ஒரு பூந்தோட்டம் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் எடுத்தோன்னே ஃபோனில் என்ன கேட்பாரு, பவர் வீடர் வேணும்னு கேட்பாரு. ஸோ அப்புறம் வந்து நான் அவரோட தேவை என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு சூட்டபிளான மிஷினை நான் சஜஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்கான நாலேஜ் ஃபர்ஸ்ட் எனக்கு இருக்கணும். நான் கிரவுண்ட் லெவல்லேருந்து நானே போய் ஃபார்மர்ஸ் கிட்ட பேசி ஃபீட்பேக் எடுத்து அதை நம்ம R&D team கிட்ட சொல்லி மிஷின் பண்ணுறதுனால ஒவ்வொரு ஃபார்மருக்கு என்ன தேவைங்க நல்லா தெரியும். தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி மிஷின்ஸ் நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ நீங்க சொன்னீங்க, நீங்க விவசாயிகள்கிட்ட வந்து நேரடியா போய் அவங்களோட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான பவர் வீடர்ஸ் எல்லாம் வந்து சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ எக்கச்சக்க வெரைட்டியான பயிர்கள் இருக்கு. இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு விவசாயி வந்து பவர் வீடர் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப நீங்க 9 வெரைட்டி ஆஃப் பவர் வீடர்ல எந்த மாதிரியான பவர் வீடரை எந்த விவசாயிக்கு நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆக்சுவலி 9 மாடல் பவர் எதுக்கு வச்சிருக்கோம்னா, நாங்கள் இப்போ 12 ஸ்டேட்ஸில் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம காஷ்மீருக்குன்னு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் மாடல் இருக்குது. ஸோ அந்த மாடல் வந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு செட் ஆகாது. அதுக்கு தகுந்த மாதிரியான இன்ஜின் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம், கியர் பாக்ஸ் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம், RPM customise பண்ணியிருக்கோம். ஸோ அது மாதிரி எந்தெந்த ஸ்டேட் வைஸ் எங்களுக்கு மாடல்ஸ் இருக்குங்க தனியாக. அதுக்கு அதை தாண்டி கிராப் வைஸ் மாடல்ஸ்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் ரெண்டே வெரைட்டி தான். ஒன்று வந்து சென்டர் ரோட்டரின்னு சொல்லுவோம். சென்டர் ரோட்டரினா டயரை கழட்டிட்டு பிளேடு மாட்டுவாங்க.
அடுத்தது இது எல்லாமே வந்து பேக் ரோட்டரி, டயர் அப்படியே தான் இருக்கும், பின்னாடி பிளேடு மாட்டுவாங்க.
பின்னாடி பிளேட்.
இது எதுக்கு அப்படின்னா ஃபார்மர் வந்து எனக்கு களை மட்டும் எடுத்தா போதும், உழவு ஓட்டினா போதும், ஜஸ்ட் டில்லிங் மட்டும் பண்ணா போதும் அப்படின்னா சென்டர் ரோட்டரியே போய்க்கலாம். But back rotary machine advantage என்னன்னு பார்த்தோம்னா மல்டி ஃபங்க்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷின் ஒரு மிஷினை வச்சுட்டு களை எடுத்துக்க முடியும், மண் அணைச்சிக்க முடியும், பாத்தி போட்டுக்க முடியும், இப்போ தென்னை மரத்தை சுற்றி ரவுண்ட் அணைக்க முடியும், அது போக ட்ராலி அட்டாச் பண்ணிக்க முடியும், ஸ்ப்ரே அட்டாச் பண்ணிக்க முடியும், வாட்டர் பம்ப் அட்டாச் பண்ணிக்க முடியும், ரீப்பர் அட்டாச்மெண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ எல்லா வகையான அட்டாச்மெண்ட்டும் பேக் ரோட்டரி மிஷின்ஸில் பண்ணிக்க முடியும். ஸோ அவங்களோட தேவைகள் எது மாதிரின்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம்.
9 வெரைட்டி பவர் வீடர் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஒன்னு ஒண்ணுக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
ஸோ அதை பத்தி ஒன்னொன்னா எங்களுக்கு விவரிக்கிறீங்களா?
கண்டிப்பாக. இது எங்களுடைய மோஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் மாடல் அண்ட் இந்தியாவிலேயே highest selling back rotary power weeder இந்த பவர் வீடர் தான். இதனால ஏன் எக்ஸ்க்ளூசிவ் சொல்றேன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி பேக் ரோட்டரியில் கியர் டிரைவ் டெக்னாலஜியில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் இந்த மிஷின் தான் நாங்கள் லான்ச் பண்ணோம். இன்னைக்கு ஃபார்மிங்ல வந்து பார்த்தோம்னா ஜென்ரல் ரெண்டு கேட்டகரி சொல்லுவாங்க. பவர் டில்லர்னு ஒரு மிஷின் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தா ஒரு 15 கிலோ 15 ஹெச்பிக்கு மேலே இன்ஜின் இருக்கும், ஒரு 400 கிலோ வெயிட் இருக்கும்.
ஓகே,
ஸோ ஈஸியாக ஒரு யங்ஸ்டர்ஸோ இல்லை லேடிஸோ வந்து ஈஸியாக அந்த மாதிரி மிஷின்ஸ் ஓட்ட முடியாது, ஸ்கில்டு பர்சன் மட்டும் தான் ஓட்ட முடியும். பட் இந்த மிஷினை வந்து யார் வேணால் ஈஸியாக ஓட்டிக்க முடியும். இதோட எக்ஸ்க்ளூசிவிட்டி பார்த்தோம்னா பேக் ரோட்டரி வந்து கம்ப்ளீட்டாக கியர் டிரைவ்ல கொடுத்துருக்கோம், மல்டி ஃபங்க்ஷனாக கொடுத்துருக்கோம். இந்த ஒரு மிஷினை வச்சுட்டு நம்ம மண் அணைச்சிக்க முடியும், பாத்தி போட்டுக்க முடியும், எல்லாமே பண்ணிக்க முடியும்.
எல்லாம்
பவர் டில்லர்லாம் கூட நீங்கள் ஒரு 2.5 lakhs 3 lakhs spend பண்ணாங்க கூட நீங்கள் பாத்தி போடணும், மண் அணைக்கணும் அப்படின்னா ரிவர்ஸ் தான் ஓட்டிட்டு வருவாங்க. பட் நம்மளோட பேக் ரோட்டில் மட்டும் நீங்கள் ஃபார்வர்ட்லேயே ப்ளே பண்ண முடியும், ஃபார்வர்ட்லேயே சாயில் லிஃப்டிங் பண்ணிக்க முடியும், ஃபார்வர்ட்லேயே டிச்சிங் பண்ணிக்க முடியும், தென்னை மரத்தை சுற்றி ரவுண்டு பாத்தி போட்டுக்க முடியும். அது மாதிரி ரவுண்டு பாத்தியெல்லாம் போடுறப்ப டில்லரில் வந்து உங்க ஹேண்டில் 360 டிகிரி சுத்த முடியாது, ஸ்டேபிளாக வச்சு கஷ்டப்பட்டு திருப்புவாங்க. பட் இதில் வந்து 360 டிகிரி எப்படி வேணா ஹேண்டில் சுற்றிக்கலாம். இப்படி வச்சு செட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு நீட்டாக ஒரு ரவுண்டு போட்டு வந்துடும். ஸோ அது மாதிரி அட்வான்ஸ். அப்புறம் செல்ஃப் ஸ்டார்ட்டோட கொடுத்துருக்கோம். கஷ்டப்பட்டு ஃபார்மர்ஸ் இழுக்க வேண்டியதில்லை, கார் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு போய்க்கலாங்க. ஸோ இது எல்லாமே எங்களோட எக்ஸ்க்ளூசிவாக வர்ஷாவோட இந்த 9DL model இருக்கிற எக்ஸ்க்ளூசிவிட்டிங்க.
இது வந்து உங்களோட latest launch,
Latest launch, first launch starting இருக்கு, இது அப்டேட் பண்ணிட்டே இருக்கும் கண்டினியூஸாக. நம்ம Update version
upgraded version. Okay, அப்ப இது வந்து லைட் வெயிட்டா இருக்கிறதுனால யார் வேணா யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஈஸியாக யார் வேணால் யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஓகே,
ஒரு டிராக்டர் செய்கிற எல்லா வேலையுமே செய்யும், ஜஸ்ட் 10% ஆஃப் the காஸ்ட்ல.
இது எந்த மாதிரியான ரீஜனுக்கு, ரீஜன் ஸ்பெசிபிக் எந்த மாதிரியான பயிர்களுக்கெல்லாம் இது உபயோகிக்கலாம்?
இது வந்து காமனாக நம்ம இந்தியா ஃபுல்லாக போயிட்டு இருக்க மாடல். இந்தியாவிலே fast selling back rotary machine இதுதான். ஏன் அப்படின்னா பவர்ஃபுல்லான இன்ஜின் கொடுத்துருக்கோம், கியர் பாக்ஸ் வந்து இருக்கிறதுலே ஹெவியாக கொடுத்துருக்கோம், எனி ஸ்டேட் எனி சாயிலுக்கு மேட்ச் ஆகும். அதாவது number of attachments 5 attachment machine கூட ஃப்ரீயாக கொடுத்துரும். 2 செட் பிளேடு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து soil lifting blade, ditching blade, ridger, இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கொடுத்துறனால ஈஸியாக மிஷினை யூஸ் பண்ணிக்க முடியும், யார் வேணால் யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஓகே, ஸோ மற்ற பவர் வீடர்ல இருக்கிற டயருக்கும் இந்த பவர் வீடரோட டயரும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த டயருக்கு பின்னணி ஏதாவது இருக்கா?
இருக்குங்க. டயர்ல வந்து ஜென்ரலாக எல்லா கம்பெனியும் யூஸ் பண்ணுற டயர்ஸ் வந்து பார்த்தோம்னா டியூப் டயர்ஸோ டியூப்லெஸ் டயர்ஸோ யூஸ் பண்ணுவாங்க. அதில் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஏர் லீக்கேஜ் வரும், பஞ்சர் ஆகும், இது மாதிரி இஷ்யூஸ் இருக்கும். ஃபார்மர் எனக்கு எடுத்துகிட்டு போகலான்னு போவார், காலையில் பஞ்சர் ஆயிரும், இல்லை டயர்லேருந்து காற்று லீக் ஆகிட்டு இருக்கும். அவங்க 6 மாதத்துக்கு ஒரு டைம் டயரை மாற்ற வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுவாங்க. பட் இது வந்து சாலிட் டயர்னு சொல்லுவோம். நார்மலாக மார்க்கெட்டில் கிடைக்கிற மற்ற டயருக்கும் இதுக்கும் ஒரு 3000 டயரில் மட்டுமே எங்கள் மிஷினில் இது எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கோம், நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணி போட்டிருக்கோம். இதுக்கு ரீசன் வந்து உங்களுக்கு குவாலிட்டி லைஃப் லாங் எதுவுமே ஆகாது. டயர் ஒன்ஸ் வாங்கி போட்டாங்கன்னா லைஃப் லாங் மிஷின் இருக்க வரைக்கும் டயர் எதுவுமே ஆகாது.
நீங்க பவர் வீடர்ல நிறைய அப்கிரேடேஷன்ஸ் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ரீசெண்டா பவர் வீடர்ல நீங்க பண்ணிருக்க அப்கிரேட் என்னது சார்?
இந்த ப்ராடக்ட்ல மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய 5 அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து முன்னாடி இருக்க பம்பர் வந்து ஹெவியாக கொடுத்துருக்கோம். சில பேர் வந்து மிஷின் ஏதோ மேடு பள்ளத்தை போகிறப்ப சாஞ்சா இன்ஜின் அடி வாங்குதுன்னு சொன்னாங்க.
ஓகே.
ஸோ அதுக்கு காரில் வர மாதிரி பம்பர் கொடுத்துருக்கோம்.
ம்
இன்ஜின் எதுவுமே ஆகாது, பம்பர் அப்படியே அடிச்சு நின்றோம்.
ம்
அடுத்தது டர்போ ஏர் கிளீன் இன்ஜின் தான் எல்லா மிஷினுக்கும் ப்ரைம் மூவர். ஸோ அந்த இன்ஜினோட மெயின்டெனன்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். முன்னாடி வந்து ஏர், இது வந்து ஏர் ஃபில்டர்னு சொல்லுவோம். இந்த டர்போ ஏர் ஃபில்டர் டெக்னாலஜி இது யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்ஜினோட லைஃப் வந்து மினிமம் 30 to 40% உங்களுக்கு சேர்த்தி கொடுக்கும், மெயின்டெனன்ஸை கம்மி பண்ணும். ஸோ அதுக்காக டர்போ ஏர் ஃபில்டர் கொடுத்துருக்கோம். மூணாவது இந்த செல்ஃப் ஸ்டார்ட் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஈஸியாக கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பேக் ரோட்டரி கீழ வந்து அந்த அதோட ஆர்பிஎம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுவதற்காக கவரேஜ் ஏரியாவோட கவரேஜ் அதிகப்படுத்தணும்னு சொல்லி அதோட ஆர்பிஎம் ஒரு 200 ஆர்பிஎம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த டெய்ல் வீல்னு சொல்லுவோம். இந்த டெய்ல் வீல் தான் வந்துட்டு உங்களுக்கு டெப்த்தை கண்ட்ரோல் பண்ணும். எத்தனை அடி ஆழம் போகணும், எத்தனை அடி ஆழம் போகக்கூடாதுன்னு சொல்லி. இது எல்லாமே மற்ற கம்பெனிலாம் வந்து பார்த்தா ரப்பர்ல கொடுத்துருப்பாங்க.
ஆனா ஸ்டீல்ல கொடுத்து
நாங்கள் இதை ஸ்டீலில் கொடுத்துருக்கோம், ஹெவியாக கொடுத்துருக்கோம். சரி, அது எதுவுமே விதமான டேமேஜஸ்மே ஆகாது,
ஏதாவது சேத்துல சிக்குனா கூட எந்த பிரச்சனையும் வராது.
சீக்கிரம் கூட எதுவுமே ஆகாது.
இது எவ்வளோ கெப்பாசிட்டி சார்? இது எவ்வளோ களை எடுக்க முடியும் இதால?
இந்த பவர் வீடர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 1 லிட்டர் டீசல் பிடிக்குங்க.
ம்.
ஒரு ஏக்கரா கவர் பண்றதுக்கு 2 மணி நேரம் ஆகுங்க.
ஓகே. அடுத்த பவர் வீடர் பத்தி.
அடுத்தப்ப வந்து இது எங்களோட உண்மையான எக்ஸ்க்ளூசிவ் மாடலுங்க. இந்த மாடல் பேர் வந்து நாங்கள் ரேபிட்னு வச்சிருக்கோம். எப்படி ஒரு முயல் துள்ளி குதிச்சு ஓடுமோ அது மாதிரி போறதுக்காக ரேபிட்டுங்கிற மாடல் வச்சிருக்கோம். இதுல எங்க ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா, அதுல அவ்வளோ பெரிய மிஷின் பார்த்தோம், ஒரு 140 கிலோ வருங்க. இந்த மிஷின் வந்து 40 கிலோ டிசைன் பண்ணியிருக்கோம்.
ம்.
40 கிலோல 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் போட்டிருக்கோம். ஜென்ரலா இது மாதிரி 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் தான் போடுவாங்க ஒரு அடிக்குள்ள களை எடுக்கிறதுக்கு. 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் வந்து ஒரு 50 சென்ட் ஒரு ஏக்கர் வச்சிருந்தாங்கன்னா இன்ஜின் தாங்கும். ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு கொட்டையும் 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டே ஆகணும். பட் 4 ஸ்ட்ரோக் இன்ஜினை நீங்க கண்டினியூஸாக நாள் ஃபுல்லாக ஓட்டலாம், எதுவுமே ஆகாது. ஸோ அதுக்காக 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் போட்டு இந்த கியர் பாக்ஸை இந்த இன்ஜினுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம எக்ஸ்க்ளூசிவாக டிசைன் பண்ணியிருக்கோம். டிசைன் பண்ணி இந்த ஒரு அடிக்குள்ள 12 இன்ச்சுக்குள்ள போய் களை எடுக்கிற மாதிரி இந்த மிஷின் பண்ணியிருக்கோம்.
ஓகே. அப்ப நீங்க முதல்ல சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் ஒரு அடிக்குள்ள போய் களை எடுக்கிற மிஷின் இதுதான்.
களை எடுக்கிற மிஷின் இதுதான்.
ஓகே.
ஆமாங்க, முன்னாடி வந்து 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் இருந்தது. இது வந்து காலங்காலமாக 15 வருஷமா இந்த மிஷின் இருக்கு.
இது அதோட அப்கிரேடட் வெர்ஷன்.
பட் இந்த இன்ஜின் ஒரு மணி நேரம் ஓட்டினா 10 நிமிஷம் ரெஸ்ட் விடணும், இன்ஜின் நிறைய மெயின்டெனன்ஸ் வைக்கும், கண்டினியூஸாக ஓட்ட முடியாது, நிறைய இஷ்யூஸ் இருந்தது. பட் இந்த மிஷின் 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் போட்டாலும் எந்த ப்ராப்ளமே இருக்காது.
அது எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணி அப்கிரேடட் வெர்ஷன் இந்த ரேபிட்.
அப்கிரேட் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஒரே ஆள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம்.
ஓகே சார்.
ஒரே ஆள் தூக்கிட்டு போய் எங்கே வேணா வச்சு ஈஸியாக ஓட்டிட்டு கொண்டு வந்து வச்சுக்கலாம்.
நீங்க வந்து இதை வெயிட்டும் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஸோ அதை வந்துட்டு எஃபிஷியன்சி எந்த மாதிரி ரைஸ் பண்ணியிருக்கீங்க சார்?
ஸோ இங்கே தான் நம்மளோட இன்ஜினியரிங் இதே வருது. ஸோ ஒரு 7 HP power வீடரில் என்ன ஆர்பிஎம் இருக்குமோ அதே ஆர்பிஎம் இதில் கொடுத்துருக்கோம். இன்ஜின் வெயிட்டை கம்மி பண்ணிருக்கோம். ஸோ வெயிட் கம்மியாச்சுன்னா டில்லிங் கம்மியாகுமான்னு கேட்பாங்க. பட் நம்ம ஜென்ரலாக என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த இன்ஜினோட ஆர்பிஎம் என்ன இருக்கோ அந்த சேம் ஆர்பிஎம் இது கொடுத்துருக்கோம். இதோட பிளேடோட டிசைன் மாற்றிருக்கோம். டெப்த் வந்து அதோட பிளேடை விட டெப்த் அதிகமாக போகிற மாதிரி பிளேட் டிசைனும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஒரு பவர்ஃபுல்லான மிஷின் என்ன பண்ணுமோ, ஒரு 100 கிலோ மிஷின் என்ன பண்ணுமோ, இந்த 40 கிலோ மிஷின் அதே பர்ஃபார்மன்ஸாக பண்ணும்.
ஸோ இந்த மெஷின் வந்து உங்களோட எக்ஸ்க்ளூசிவ் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த மெஷின் ஒன்று வாங்கினாலே போதும்ல. இப்போ இதை வச்சு நம்ம வந்து எல்லா ஃபங்க்ஷனும் ஆல்மோஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதான் இந்த மிஷின் நான் முன்னாடி சொன்னது ஒரு அடிக்குள்ள களை எடுக்கிறது மட்டும்தாங்க. ஸோ அந்த மாதிரி கிராப்ஸ்க்கு மட்டும் தான் இது வாங்குவாங்க. ஜென்ரலாக மற்ற 3 அடிக்குள்ள ஏன் களை எடுக்க முடியாது, இதுல வந்து 3 அடி பிளேட் என்னால் போட முடியாது. ஏன்னா இன்ஜினோட கெப்பாசிட்டி, கியர் பாக்ஸோட கெப்பாசிட்டியும் நாங்கள் ஒரு அடிக்குள்ள ஓட்டுற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ 3 அடிக்குள்ள ஓட்டுற மாதிரி இன்ஜின் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கியர் பாக்ஸ் போட்டால் தான் அதை பண்ண முடியும்.
அடுத்து இந்த பவர் வீடர் பத்தி சொல்லுங்க சார்.
ஸோ இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே ஃபாஸ்டஸ்ட் மூவிங் பவர் வீடுங்க. சென்டர் ரோட்டரி பவர் வீடுன்னு சொன்னேன் இல்லையா, டயரை கழட்டிட்டு பிளேடு போடணும்.
பிளேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்.
பட் இதுலேயே நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா பிடிஓ கொடுத்துருக்கோம். டிராக்டருக்கு பின்னாடி பிடிஓன்னு சொல்லுவாங்க, பவர் டிரைவ். அந்த டிரைவ்ல இருந்து தான் வந்து டிராக்டர்ல இருந்து பின்னாடி ரொட்டவேட்டர் போட்டாலும் சரி எனி மிஷின் போடுவாங்க. ஸோ அதே பிடிஓ நம்ம இதுலேயும் கொடுத்துருக்கோம். இதில் ஸ்ப்ரேயர் அட்டாச் பண்ணிக்கலாம், ரீப்பர் அட்டாச் பண்ணிக்கலாம், வாட்டர் பம்ப் அட்டாச் பண்ணிக்கலாம், பிடிஓட கூடிய எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு நம்ம 32 பிளேடு கொடுத்துருவோம். ஸோ 3 ஃபீட் கவர் ஆகிற மாதிரி பிளேடு கொடுத்துருவோம்.
ஓகே.
அப்புறம் ஒரு ரிஜர் கொடுத்துருவோம். நீங்கள் கேட்டிருந்தீங்க அந்த எப்படி ஒரே மிஷினில் அந்த 2 to 4 feet எப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஸோ எல்லாமே காட்டர் பின் போடுற மாதிரி கொடுத்துருவாங்க. பிளேட்ஸே வந்து காட்டர் பின் போடுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு 32 பிளேட்ஸ் இருக்கும். உங்களுக்கு நான் 2 அடி வேணும் அப்படின்னா நீங்கள் 24 பண்ணிக்கலாம். 3 ஃபீட் வேணும்னா 32 பிளேட் போட்டுக்கலாம். அது மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் அதில்.
இடத்துக்கு ஏத்த மாதிரி உங்க பயிருக்கு ஏத்த மாதிரி நம்ம பிளேட்ஸ் மட்டும் மாத்தினாலே போதும்.
ஆமாங்க, பிளேட்ஸ் மட்டும் அந்த பின்னை கழட்டிட்டு பின்னை போட்டால் போதும், அவ்வளோ ஈஸியாக பண்ணிக்கலாம்.
அதுவும் யார் வேணா பிளேட்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
யார் வேணால் பிளேட்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்த மிஷின் பார்க்கலாமா சார்?
அடுத்த மாடல் இது வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2 மாடல் சொன்னேன். சென்டர் ரோட்டரி சொன்னேன், பேக் ரோட்டரி சொன்னேன். இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரண்ட் ரோட்டரி கொடுத்துருக்கிறது நாங்கள் தான்.
ஓகே
ஏன் மூணாவது ஒன்று கொடுத்துருக்கோம் அப்படின்னா இது எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் நெல் பேடி ஃபீல்டுக்காக மட்டுமே. பேடி ஃபீல்டு உங்களுக்கு தெரியும், கம்பல்சரி தண்ணி நிற்கும், சேர் இருக்கும். அந்த சேர்ல டயரோ இல்லை பேக் ரோட்டரி மிஷினோ போனால் மிஷின் அப்படியே உள்ள உட்காந்துரும். பட் இதுல வந்து முன்னாடி பிளேடு கொடுத்துருக்கோம், பின்னாடி டயர் கொடுத்துருக்கோம். ஸோ மிஷின் சேத்துல மாட்டாது, மிஷின் ஓடிட்டே இருக்கும், டயர் பின்னாடி ஜஸ்ட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும், ஜஸ்ட் ஒரு சப்போர்ட்டுக்காக. ஸோ இந்த ஃப்ரண்ட் ரோட்டரி மிஷினை இந்த இதோட கொடுத்துட்றோம். அது மாதிரி உங்களுக்கு பிளேடோட கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் பேடிக்காக கொடுத்துருக்கோம், டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே. இப்போ நிறைய வெரைட்டி ஆஃப் பவர் வீடர்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். இதோட காஸ்ட்லாம் வந்து எந்த மாதிரி இருக்கு சார்? எந்த விலையில இருந்து உங்களோட பவர் வீடர் வந்து ஆரம்பிக்குது?
நம்ம கிட்ட இன்னைக்கு ஒரு ப்ரஷ் கட்டர் மார்க்கெட்டில் வந்து சராசரி நல்ல பிராண்டட் ப்ரஷ் கட்டர் போனால் 20,000 25,000 ரூபா இருக்குங்க. ஸோ எங்கிட்ட ஸ்டார்டிங் 19,000 ரூபாலேருந்து பவர் வீடர் இருக்குது, அப் டு 1,50,000 வரைக்கும் எங்கிட்ட மாடல்ஸ் இருக்குங்க.
இந்த பவர் வீடர்ஸோட மெயின்டெனன்ஸ் அப்புறம் ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிலிட்டி எல்லாம் எப்படி சார்
இதை பொறுத்தளவுக்குங்க நம்ம அதர் ஸ்டேட்ஸில், தமிழ்நாடு தாண்டி அதர் மாநிலங்களில் வந்து அங்கங்கே லோக்கலில் டீலர்ஸ் இருக்காங்க. அவங்க எங்களோட ஸ்பேர் பார்ட்ஸ் ஸ்டாக் வச்சிருப்பாங்க, சர்வீஸ் அண்ட் ஸ்பேர் பார்ட்ஸ் அவங்க பண்ணிக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம 100% டேரெக்டாக எங்களோட கான்செப்ட் வந்து எனி அக்ரிகல்ச்சர் மிஷினரி ஒரு மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து விவசாய வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு தான். ஸோ நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோம், எங்களோட பவர் வீடர்ஸ் கம்பெனினா இந்தியாவிலே நாங்கள் மட்டும்தான் ஒரே கம்பெனி ஒவ்வொரு பவர் வீடரையுமே நீட்டாக உடன் பாக்ஸில் பேக் பண்ணி ஃபார்மர் வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சு அங்கே எங்கள் ஆளுங்களே போய் ரெப்ரஸன்டேட்டிவாக போய் நீங்கள் எப்படி ஒரு வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் வாங்கினா வீட்டுக்கு போய் செட் பண்ணி தராங்களோ அதே மாதிரி விவசாய கருவியும் அதே மாதிரி ஃபார்மர் வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சு ஃபார்மர் வீட்டிலேயே போய் செட் பண்ணி எங்களை ஓட்டி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்துட்டு வரோம்.
செட் பண்ணி கொடுக்குறாங்க? அதே மாதிரி ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனும் பண்ணி கொடுத்துடுறீங்க.
டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி ட்ரைனிங் கொடுத்துட்டு வரோம் ஃபார்மருக்கு.
ஓகே.
அவங்க எப்படி ஃபியூச்சரில் மிஷின் மெயின்டைன் பண்ணிக்கலாம், அதில் என்ன சர்வீஸ் வந்து அவங்களே எப்படி ஹேண்டில் பண்ணிக்கலாம், எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துட்டு வந்துருவோம். அடுத்து ஸ்பேர் பார்ட்ஸ். ஸ்பேர் பார்ட்ஸ் நம்ம கீழே போய் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் 7,000 ஸ்கொயர் ஃபீட்டில் எக்ஸ்க்ளூசிவாக ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டுமே நாங்கள் ஸ்டாக் வச்சிருக்கோங்க.
ஸோ 7000 ஸ்கொயர் ஃபீட்ல ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு பிரத்யேகமாக இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. ஸோ ஸ்பேர் பார்ட்ஸ்ன்னு சொன்னீங்க, ஆனால் இங்கே வந்து பாக்ஸ் பாக்ஸாக நிறைய இருக்கு.
இது வந்து கம்ப்ளீட்டாக ஸ்பேர் பார்ட்ஸ் யூனிட்டுங்க. இந்த லாஸ்ட்லேருந்து கீழே அந்த லாஸ்ட் வரைக்கும் ஸ்பேர் பார்ட்ஸு. எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே தனித்தனி ரேக்கில், இன்ஜினுக்கு தனியாக ஸ்பேர் பார்ட்ஸ், கியர் பாக்ஸ் தனியாக ஸ்பேர் பார்ட்ஸ், பிளேட்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே ஸ்டாக் வச்சிருக்கோம். எங்ககிட்ட வந்து பார்த்தா நெக்ஸ்ட் 3 இயர்ஸ்க்கு நாங்கள் சேல் பண்ண மிஷினுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கிட்ட இப்போவே இன்வென்ட்ரியாக ஸ்டாக்காக இருக்குது. அப்புறம் இதெல்லாம் பார்த்தோம்னா ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸ். ஒவ்வொரு மாடல் பவர் வீடருமே இது மாதிரி உடன் பாக்ஸில் பேக் பண்ணி தான் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அனுப்புகிறோம். ஸோ டிரான்ஸ்போர்ட்ல எந்த டேமேஜஸும் ஆகக்கூடாது. ஏன்னா இங்கேருந்து காஷ்மீர் வரைக்கும் நம்ம அனுப்புகிறோம். ஸோ அதனால எல்லாமே உடன் பாக்ஸில் பேக் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 3000 பவர் வீடர்ஸ் எங்கிட்ட ரெடியாக டிஸ்பேச் பண்ணுற கண்டிஷனில் ரெடியாக இருக்குங்க.
3000 பவர் வீடர்ஸ் வந்து டிஸ்பேச் கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து எவ்வளோ மெஷின்ஸ் வந்து டிஸ்பேச் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஸோ ஆவரேஜாக வருஷத்துக்கு வந்து பார்த்தா நம்ம ஒரு 12,000 to 15,000 units power weeders நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோங்க.
All over India.
All over India sale பண்ணிட்டு இருக்கோங்க.
Okay sir, அது ஒரு Good number actually. Power weeder பத்தி இன்னைக்கு நம்ம நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you sir and all the best.
தேங்க்யூங்க.